இன்னொரு அம்சத்தை பாருங்க. இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்துக்குள்ள நுழைஞ்சு வரக்கூடிய ஒரு வீக் கொண்டு என்ன தெரியுமா? எல்லாரையும் மனநோயாளியாக்குற நோய். நீங்க நல்லா இருக்கிறீங்க, உங்கள்கிட்ட ஒரு மனநோய் இருக்குது. நீங்க நல்லா இருக்கிறீங்க, உங்கள்கிட்ட ஒரு மனநோய் இருக்குது. நீங்க நல்லா இருக்கிறீங்க, உங்கள்கிட்ட ஒரு மனநோய் இருக்குது. எல்லார்ட்டையும் மனநோய் இருக்கிற மாதிரியான ஒரு இது சில பயான்கள்ல பண்றாங்க. எல்லா மனிதனும் 10% பைத்தியம் என்று, எல்லா மனிதர்களும் 10% பைத்தியம் என்று பயம் பண்ணீங்கன்னா நீங்க என்ன யோசிப்பீங்க தெரியுமா? நீங்க கொஞ்சம் லூசுத்தனமான வேலைகளை ஒரு இடத்துல செஞ்சிருப்பீங்க தானே, சரிதான் நானும் 10% பைத்தியம் தான் அப்படி என்று சொல்லி நீங்க உங்களை நினைப்பீங்க, நான் என்ன நினைப்பேன். இந்த மென்டாலிட்டி எங்கிருந்து வந்ததுன்னு நீங்க நினைக்கிறீங்க? இஸ்லாம் ஒரு பரிபூர்ணமான மார்க்கம் என்ற ஒரு சமுதாயத்தில் நாங்க இருந்து கொண்டிருக்கிறோம். வெஸ்ட் வேர்ல்டு இருக்குது, மேற்கத்திய உலகம், சைனா போன்ற கீழத்தைய உலகம் இருக்குது. இங்க எல்லாம் மார்க்கமோ எதுவோ இல்லை, வெற்று பேரோடு சில தீனை வச்சுக்க மார்க்கத்தை வச்சுக்கன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல முழுமையாக எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட உலகத்துல வாழக்கூடியவர்கள் உலகத்தை மனுஷ அனுபவிச்சு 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 போனா கடைசி என்ன நடக்கும் தெரியுமா? இயல்பாகவே பெரிய ஒரு விரக்தி ஒன்று வரும், ஒரு பெரிய ஒரு சிந்தனை ரீதியான பாதிப்பு ஒன்று வரும். உலகத்தையே அனுபவிச்சா அடுத்தது என்ன அடுத்தது என்ன உலகம் போக வைக்கும். உலகம் இருக்குதே, அடுத்தது என்ன அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு போக வைக்கும். இந்த அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு போய் வார நேரத்துல அவனுக்கு ஏதாவது ஒரு சிக்கல் வந்ததுண்டா அவன் மனசை தாங்கி வச்சுக்கிறதுக்கு அவன்கிட்ட எதுவுமே இல்லை. அவன்கிட்ட ஒரு தீன் இல்ல, அவன்கிட்ட ஒரு நல்ல நம்பிக்கை இல்ல, அவன்கிட்ட ஒரு நல்ல ஒரு கொள்கை இல்லை அவன மனசை தாங்குறதுக்கு. உடனே அவன் திரும்பினதான் கவுன்சிலிங், நியூரோ தெரப்பி, அது இது டேப்லெட்ஸ். இன்றைக்கு உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், முஸ்லிம் குடும்பங்கள்லயே எத்தனையோ பேர் உளவியல் என்று சொல்லி பாதிப்பு என்று சொல்லி டாக்டர்ஸ் மார்ட்ட போய் டேப்லெட் எடுத்துட்டு இருக்கிறாங்க. என் கணவன் என்னை கவனிக்கிறார் இல்ல, அதுக்கு ஒரு டேப்லெட். விளங்கிட்டானே. என்ன மனைவி என்ன கவனிக்கிறாள், அதுக்கு இவர் ஒரு டேப்லெட். என்ன எல்லாரும் மனப்பாதிப்பு, எல்லாரும் மனப்பாதிப்பு என்கின்ற ஒரு சிந்தனையை கொண்டு வந்து விதைத்திருப்பதை பார்க்கணும். எங்கிருந்து இது வந்துச்சு? இது ஒரு தொற்று நோயா? எதுவுமே இல்லை. எப்படி இந்த சமுதாயத்துக்குள்ள இன்றைக்கு வெளி உலகத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் அது நிறைய இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். சிம்பிளா மார்க்கெட் பண்றாங்க, சிம்பிளாக மார்க்கெட் பண்றாங்க. எப்படி ஒரு சமுதாயத்திலே இது போன்ற செயல்பாடுகள் சும்மா அதிகரிக்குது, அர்த்தமே இல்லாம அதிகரிக்குது. எப்படி அதிகரிக்குது நீங்க யோசிச்சு பாத்தீங்களா? எப்படி திடீர்னு இந்த சமுதாயத்துக்குள்ள இதெல்லாம் கொண்டு வந்து போட முடியும்? எப்படி போட முடியும் என்று சொன்னால், இதற்கெல்லாம் இஸ்லாமிய சமுதாய ரீதியான வளர்ச்சி என்றால் என்ன நம்ம என்ன புரிஞ்சுக்கல. நம்ம என்னது சரியான முறையில் ஒரு சமுதாய வளர்ச்சியை நாம் புரிந்திருந்தோம் என்று சொன்னால், இஸ்லாம் சொல்லக்கூடிய அமைப்பிலே ஒரு சமுதாய வளர்ச்சி இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக அன்புள்ள சகோதரர்களே, இது போன்ற அதாவது மோசமான விளைவுகளை என்ன செய்யாது, அவைகள் ஏற்படுத்தாது. இது போன்ற மோசமான விளைவுகளை ஏற்படுத்தாது. இன்றைக்கு படித்தவர்களாக பெரிய இடத்துல இருக்கக்கூடியவர்களிடத்திலெல்லாம் என்ன பிரச்சனை என்று சொன்னால், குடும்பமாக அவர்களால் வாழ முடியவில்லை, குடும்பமாக வாழ முடியவில்லை. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? பிரைவேசி.
கண்ட கண்ட பேர்களெல்லாம் கொண்டு வந்து போட்டு பிரைவேசி, ஹஸ்பண்டுக்கு ஒரு பிரைவேசி, மனைவிக்கு ஒரு பிரைவேசி, தனித்துவம் அப்படி என்று சொல்லி அவைகளை உருவாக்கி, இது முதலாவது உருவாக்கி நடந்தது மேற்கத்திய உலகம். எதை எடுத்தாலும் பிரைவேசி என்று வச்சு அவன் வாழ்க்கை இவர் பார்க்க இயலாது, இவர வாழ்க்கை அவர் பார்க்க முடியாது. அப்படி போற லைஃப் இப்ப இங்கே வந்துட்டு கணவன் மனைவிக்கு இடையில பல பிரச்சனை வருது. ஏன் மொபைலை நீங்க பார்க்கணும், உங்களோட மொபைலை நான் ஏன் பார்க்கணும், உங்களோட வாழ்க்கும் தீனுக்கும் வலியதின் மாதிரி உங்களோட வாழ்க்கை உங்களுக்கு, ஏன் வாழ்க்கை எனக்கு அப்படி என்று சொல்ற ஒரு சிஸ்டம், இந்த சிந்தனை இப்ப கொஞ்சம் கொஞ்சம் ஆங்காங்க என்ன செய்து நுழைக்கப்படுவதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இது சமுதாயத்துல ஒன்று ரெண்டு இடத்துல இல்ல, நிறைய விளைவுகளை. எதனால விளைவுகள்? இந்த சமுதாயம் முன்னேறலையா? நல்ல கல்வி ஸ்கூல்கள் இல்லையா? நல்ல படிக்கக்கூடிய இடங்கள் இல்லையா? டியூட்டரிகள் இல்லையா? நல்ல ஆசிரியர்கள் இல்லையா? எல்லாரும் இருக்கிறாங்க. ஏன் மாறல? ஏன் மாற்ற முடியவில்லை? ஏன் மாற்ற முடியவில்லை? இன்னொரு விஷயம் நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்க வேண்டும். ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தில் இலவசமாக போய் சேர வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் இருக்கின்றன. அதுல ஒன்று என்ன தெரியுமா? கல்வி, மருத்துவம். கல்வி, மருத்துவம் இலவசமாக போய் சேரணும். இந்த இலவசமா போய் சேருமா? இது ரெண்டும் உலகத்திலே மிக ரேட்டோட போய் சேர்றது கல்வி, மருத்துவமும் தான். இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில் இருந்த பெரிய கருத்து முரண்பாடு, ஹதீஸ படிச்சு கொடுக்கிற நேரத்துல 2 ரூபா எடுக்கலாமாண்டு, 2 ரூபா எடுக்கலாமான்னு சொல்லி. இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தில் ஒரு பிள்ளைய நல்ல முறையில படிக்க வைக்கணும் நீங்க நினைச்சிட்டீங்கன்னா என்ன நடக்குது? உங்களை நீங்க இழந்தாகணும், உங்களை நீங்க இழந்து ஆக வேண்டும் என்கின்ற நிலைக்கு இஸ்லாமிய சமுதாயம் மாறி இருக்குது. மற்ற சமுதாயங்கள் மாறி இருக்குதா இல்ல? இரண்டாவது மாறி இருக்குது. மருத்துவம் என்று நினைத்தால் தலையில கை வைக்கக்கூடிய நிலைமைக்கு என்ன செஞ்சுக்குது? மாறி இருக்கிறது. அப்படியா இல்லையா? அப்ப இதெல்லாம் சமூக உருவாக்கம் என்று பார்க்கிற நேரத்தில் நீங்க சின்ன விஷயங்களாக அதை பார்க்க முடியாது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, விளைவுகளைத்தான் உருவாக்க வேண்டும் என்று கண்ட மாதிரி முயற்சி செஞ்ச என்று வைங்க. நல்ல விளைவுகளை உருவாக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லாத அடிப்படைகளால் முயற்சி செய்தால் நல்ல விளைவோடு சேர்த்து இந்த விளைவு சேர்ந்து என்ன செய்யும்? உருவாகும். உருவாகிக்குதே, இந்த விளைவெல்லாம் சேர்ந்து உருவாகும். இஸ்லாம் சொல்லக்கூடிய அமைப்பில் ஒரு சமுதாய உருவாக்கத்தை நாம் கை வைப்போம் என்று சொன்னால் அது ஒரு வித்தியாசமான முறையில இருக்கும், அற்புதமாக இருக்கும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த இடத்துல நான் ஒரு 4-5 விஷயங்களை சுட்டி காட்டலாம் என்று நினைக்கிறேன். ஒரு விஷயத்தை விரிவாக சொல்லலாம் என்று நினைக்கிறேன். இஸ்லாமிய சமுதாயத்தில் அல்லாஹு தாலா ஒரு சமுதாயத்துடைய பரக்கத்தும் ஒரு சமுதாயத்துடைய அபிவிருத்தியும், இஸ்லாம் ஒரு ஊருடைய வளர்ச்சியை சொல்ற நேரத்தில் அதுக்கு என்ன பேர் வைக்க தெரியுமா? பரக்கத். ஒரு ஊருடைய எல்லா வளர்ச்சிக்கு என்ன பேர் இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயம்? பரக்கா. அந்த ஊர் பரக்கத்தான ஊர் அப்படி என்று சொல்வதைத்தான் இஸ்லாம் வளர்ச்சி என்று சொல்லுது. அப்ப ஒரு ஊர் சிறந்த ஊராக, பரக்கத்து மிக்க ஒரு ஊராக வர வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் முதலாவது குர்ஆனிலே சொல்லி காட்டக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அந்த ஊர் ஈமான் உள்ள ஒரு ஊராக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான்.
அந்த ஊர் ஈமான் உள்ள ஒரு ஊராக இருக்க வேண்டும். அதாவது அந்த கிராமவாசிகள் ஈமான் கொள்வார்களாக இருந்தால், இறைவனை அஞ்சுவார்களாக இருந்தால் அவர்களுக்கு நாம் ரஹ்மத்தை திறந்து விடுவோம் என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், அந்த ஊருக்கு ரஹ்மத்தை திறந்து விடுவோம். கீழிருந்தும் மேலிருந்தும் அவர்கள் உண்பார்கள். அவர்களுக்கு கீழாலும் உண்பார்கள், அவர்களுக்கு மேலாலும் என்ன செய்வார்கள், அவர்கள் உண்பார்கள். ரிஸ்க் அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். அப்ப ஒரு ஊருடைய வளர்ச்சியில் இஸ்லாம் சொல்லக்கூடிய மிக பிரதானமான அடிப்படை ஈமான் என்கின்ற பகுதி. ஈமான் என்கின்ற பகுதி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இதை நான் கொஞ்சம் விரிவாக வழங்கப்படுத்துகிறேன்.